எங்களுக்கு ஃப்ரீடம் இருக்குது. இந்த ஃப்ரீடம் என்று வார நேரம் என்னோட ஃப்ரீடத்தை வாலிபர்கள் வழங்கப்படாது. எங்களுக்கு ஃப்ரீடம் என்றா ட்ரிப்ல எங்களுக்கு பாட்டு கேட்டுக்கொண்டு போவேலும், இதுக்கு பெயர் ஃப்ரீடம் இல்ல. இது உங்களை பாதுகாக்கத்தான் ரப்பு தடுத்திருக்கிறான். கேட்காதே. ஒவ்வொரு ஹராத்தையும் ரப்புல் ஆலமீன் ஏன் தடுத்தான்? பெரிய பாடம். ஒவ்வொரு ஹராத்தையும் ரப்பு தடுத்ததுக்கு பல காரணங்கள் அல்லாஹ் வச்சிருக்கிறான். எதுவுமே அல்லாஹ்க்கு சார்பாக இல்லை, எங்களை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி. அப்ப ஃப்ரீடம் என்ற பெயர்ல நாங்க போயிட்டு எங்கட வேண பீச்சோரத்துல நிப்பாட்டிட்டு சோங்கோட டான்ஸோட வாலிபர்கள் இருக்கிறது பச்சை ஹராம், அனுமதிக்க முடியாத குற்றம். இது ஒரு லீவு நாள் தானே, என்னோட ஃப்ரீடம் தானே என்று போன இடத்துல மட்டும் ஒரு ஃபன்னுக்காக வேண்டி பத்த வைக்கிறதும் கூத்து போடுறதும் வேற வேற கெட்ட செயல்கள் செய்யறதும் சுத்தமான ஹராம். இந்த நேரத்தில் ரூஹ பிரியுமாக இருந்தால், இந்த நேரத்தில் ரூஹ பிரியுமாக இருந்தால், இன்றைக்கு பெரும்பாலான வாலிப சமுதாயங்கள் ட்ரிப் போறாங்க. இன்றைக்கு கொஞ்சம் ஜொலியா இருப்போமே, கொஞ்சம் ஃபன்னா இருப்போமே, வேணுல ஹராமான மியூசிக்களோட அல்லாஹ் பாதுகாக்க ஆக்சிடென்ட்ல மௌத்தாவினா இவங்களோட மௌத்து ஈமான் இல்லாத மௌத்து, இவங்களோட மௌத்து ஈமான் இல்லாத மௌத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, லா யஸ்னி ஸானி ஹீன யஸ்னி வ ஹுவ முஃமின். ஒரு முஃமின் விபச்சாரம் செய்யற நேரம் அவன் உண்மையான முஃமினாக இருக்கிறதில்ல. ஈமான் கலண்டு உடம்பிலிருந்து வெளியே போகுது ஒருத்தர் விபச்சாரம் செய்யற நேரம். அதே போல வலா யஸ்ரிகு ஸாரிகு ஹீன யஸ்ரிகு வ ஹுவ முஃமின், களவு எடுக்கிற நேரம் ஒரு மனிதன் முஃமினாக இருக்க இயலாது. தொடர்ந்து சொன்னாங்க, வலா யஷ்ரபுல் ஹம்ரு, ஒரு மனிதன் மதுபானம் குடிக்கிறான், குடிக்கிற அந்த டைம்ல அவன் முஃமினாக இருக்கேலா, அவன் ஈமான் பொடியிலிருந்து கலண்டு வெளியே போயிட்டது. அந்த நேரத்தில் மௌத்தாவினா ஈமான் இல்லாம மௌத்தாகுவான்.
Hardofftrading.
அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ட்ரிப் போகலாம், பிரச்சனை இல்ல, இஸ்லாமிய வரையறைகளை பேணிக் கொள்ளணும். நாங்க இந்த பீச்சுக்கு போனேன்னு சொல்லி இந்த ஷார்ட்ஸோட இறங்க எங்களுக்கு அனுமதி தரல. அவுரத்துர் ரஜுல் மா பைன சுர்ரா வர் ருக்பா, தொப்புளிலிருந்து முட்டுக்கால் வரைக்கும் ஒவ்வொரு ஆணுடைய அவுரத்தும் மறைக்கப்பட்டே ஆகணும். இன்றைக்கு மட்டும் தானே, இன்றைக்கு மட்டும் தானே, தெரிஞ்சவங்க யாரும் இல்ல தானே என்ற கதைக்கு இஸ்லாத்தில் இடம் இல்லை. ஹராம் என்றா ஹராம். அதே போல அவுரத்துல் மர்ஆ, ஒரு பெண்ணுடைய அவுரத் ஜமீஉல் பதன், முழு உடம்பும் மறைக்கப்படணும். இன்னைக்கு மட்டும் தானே, ஏப்ரல் சீசன் தானே, இப்ப இறங்காட்டி வேற இறங்குற கடல் ரேண்டு கடல் இறங்கலாம், பிரச்சனை இல்ல. ஆண்கள் அவுரத்தை மறைச்சிட்டு இறங்கலாம், பெண்களும் அந்த ஒழுக்கத்தோட வேணுமெண்டா, அந்த ஒழுக்கத்தோட வேணுமெண்டா ஆண்கள் இல்லாத இடத்தை பாருங்க. அந்த கீழே இறங்கினதுக்கு பிறகு தண்ணிக்கு உடுப்பு ஒட்டாம பார்த்துக் கொள்ளுங்க. ஒரு ஓரமா அதபா ஒழுக்கமா முழு உடம்பையும் மறைச்சிட்டு இறங்கலாம்.
ஷல்வாரோடையும் போன உடுப்போடையும் இறங்குறது இது சீசனுக்கு, இது ஏப்ரலுக்கு தான் லீவு. எங்கட மார்க்கத்துக்கு லீவ் அல்ல, எங்கட தீனுக்கு லீவ் அல்ல, எங்கட இஸ்லாத்துக்கு லீவ் அல்ல. ஏப்ரலுக்கு ஒரு லீவ், ஒரு விடுமுறை, எங்கட அல்லாஹ்க்கு விடுமுறை இல்ல. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, இந்த சிந்தனை ஏப்ரலுக்கு மட்டுமில்ல, எல்லா காலங்களையும் எல்லா பயணங்களையும் முஸ்லிம்கள் என்ற ரீதியில இந்த சிந்தனைகள் ஒவ்வொரு பொறுப்புதாரிகள் பெற்றார்களுடைய உள்ளத்துல இது பதியப்பட வேண்டிய ஒரு செய்தி. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நுவரெலியாக்கு போறோம் நாங்க, பிரச்சனை இல்ல, ஹராம் இல்ல. போற நோக்கம் ரப்ப வணங்கிட்டு வரணும் நாங்க. சுபஹானல்லாஹ், உலக மேப்ல சிறிய ஒரு நாடு ஸ்ரீலங்கா. அங்கால போனா கடுமையான சூடு, இங்கால வந்தா கடுமையான குளிர். சுபஹானல்லாஹ், என்ற ரப்பினுடைய குதிரத்து எப்படியானது. ஒரு சின்ன இடத்துல ஒரு சின்ன டிஸ்டன்ஸுக்கு அங்கால குளிர், இங்கால கடுமையான சூடு. சுபஹானல்லாஹ், இந்த காலநிலையை மெயின்டைன் பண்ற ரப்பு எப்படியானவன். ரப்ப விளங்கணும் நாங்க. நுவரெலிக்கு போறவங்க அங்க விதம் விதமான பூக்கள், ஃப்ரூட்ஸ்கள், இத பார்க்கிற நேரம் அல்லாஹ் கேட்கிறானே, அலம் தர அன்னல்லாஹ அன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன் ஃபஅக்ரஜ்னா பிஹி ஸமராத்தின் முக்தலிஃபன் அல்வானுஹா. ஏ மனிதர்களை, நீங்க பார்க்க மாட்டீங்களா? அன்னல்லாஹ அன்ஸல மினஸ் ஸமாஇ மாஆ, நிச்சயமாக அல்லாஹ் தான் வானுலகத்திலிருந்து வானத்திலிருந்து நீரை இறக்கினான், மழையை பொழிய வச்சான். அந்த நீரை கொண்டு அல்லாஹு தஆலா அதனுடைய கலர்கள் டிஃபரண்டான டிஃபரண்ட் கலர்ஸ்ல ஒவ்வொரு ஒவ்வொரு உற்பத்தியையும் அல்லாஹு தாலா உண்டாக்குறான். ஒவ்வொரு பழ வர்க்கங்கள் ஒவ்வொரு கலர் டிசைன்ல அல்லாஹு தாலா தாவரங்களை முளைக்க செய்யறானே, இதை பார்க்க மாட்டீங்களா மனிதர்களே என்று ரப்பு கேட்கிறானே. இந்த ஆயத்துடைய பதிலாகத்தான் இருக்கணும்.